ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொண்ட கொள்ளுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம்.
ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இது எவ்வளவு பெரிய உண்மையான சத்தியம் நிறைந்த வார்த்தைகள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்து வரும் பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்கிறவர் என்பதை நாம் அனுபவ ரீதியாக அறிந்து கொள்ள வேண்டும். நெருக்கடி வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் ஆபத்து வரும்பொழுது கர்த்தர் நமக்கு துணையாக நிற்கிறதை நாம் பார்க்க வேண்டும், பார்க்க முடியும். பார்க்கிற அனுபவம் நமக்கு உண்டாயிருக்கும். இந்த செய்தியை கேட்கிற அநேகருக்கு அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம். அதைத்தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு தெளிவை கட்டளையிட விரும்புகிறார். பரிசுத்த பரிசுத்த ஆவியானவருடைய பலன், பரிசுத்த ஆவியானவருடைய கிருபை, பரிசுத்த ஆவியானவருடைய தயவு ஆபத்தான நேரங்களில் நம்மை நமக்கு ஒத்தாசை தந்து வழி நடத்துகிறது. பாருங்க, எப்படின்னா தாவீது ஏன் இதை தனக்கு அனுபவமாக மாற்றிக்கொண்டார், தன் அனுபவங்களை அவர் எழுதுகிறார் அப்படின்னா, நீங்கள் வேதத்தில் பார்த்தா ஒரு மலை, மலைக்கு இந்த பக்கத்தில் தாவீது, மலைக்கு அந்த பக்கத்தில் சவுல். தாவீதை பிடிப்பதற்கு நெருங்கி விட்டார்கள். அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான், கர்த்தர் அவன் விண்ணப்பத்தை கேட்கிறார். சவுலுக்கு வேறொரு செய்தி வருகிறது, பெலிஸ்தர் உன் தேசத்து மேல் வந்து விட்டார்கள் என்று. அவன் அந்த செய்தியை கேட்டு அந்த பெலிஸ்தரிடத்திலிருந்த தேசத்தை காக்க வந்த மூவாயிரம் பேரோடு திரும்ப சென்று விடுகிறான். ஆபத்து வந்தது, ஆனால் நானே நானோ அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் கனப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையில கூட பல ஆபத்துகள் வரும்பொழுது நமக்கு தெரியாது, சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மோடு கூட இருந்து எவ்வளவு ஆச்சரியமாய் அவர் நம்மை வழிநடத்துகிறார் பாருங்கள். இதுதான் கர்த்தர், இதுதான் நம்முடைய தேவன். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன் ஆபத்தான நேரம் நான் உன் கூட இருப்பேன், உன்னை தப்பு வைப்பேன், உன்னை கனப்படுத்துவேன்.
ஆண்டவர் இதை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். இதை உங்கள் வாழ்க்கையில நடப்பித்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிறார். மனம் தளர்ந்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாய் முன்னேறுங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாய் பலத்த கிரியைகளை செய்ய ஒரு ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனை நிலைத்த பிதாவே, இந்த காலை வேளையிலையும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் ஆபத்தில் இருக்கிறார்களே, ஆனால் என் நன்மை செய்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உங்கள் நாமத்தை உயர்த்திவிட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானுடைய பலன், பரிசுத்த ஆவியானுடைய கிருபை, பரிசுத்த ஆவியானுடைய மகிமையான பிரசன்னம் அவரை வழிநடத்திவிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒத்தாசை ஒரு பர்வதத்துக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லப்பட்டது போல அந்த ஒத்தாசையின் நன்மை வெளிப்படுத்தி உங்கள் நாமத்தை உயர்த்து தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.